வணக்கம் நண்பா. ஆசைக்கு கண்ணில்லை, அது மனிதனை நரகத்தில் தள்ளிவிடும். அன்பில் கரைந்துவிடு, அது உன்னை சொர்க்கத்தில் சேர்த்துவிடும். நேற்று நடந்த கசப்பான அனுபவங்களும் கடுமையான சூழ்நிலைகளும் அவமானங்களும் இன்றைய நாளை நாம் பாதிக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். இன்றைய நாள் என்பது புது புது சாத்தியக்கூறுகளை கொண்டது. எனவே அதை நாம் தான் சரியாக பயன்படுத்த வேண்டும். எதையும் தெரியாது என்று சொல்லாதே. சாதிக்கும் துணிவோடு அஞ்சாத போர் வீரனைப் போல் செயல்படு. எத்தனை கஷ்டங்கள் துயரங்கள் வந்தாலும் சோதனைகள் வந்தாலும் நீங்கள் உங்கள் மீது வைத்துள்ள நம்பிக்கையை இழக்காதவரை நீங்கள் தோற்றுப் போவதில்லை. நம்பிக்கையே உங்களை வெற்றியடைய செய்யும். நீ தியாகம் செய்ய தயாராக இருந்தால் மட்டுமே உலகில் உள்ள மற்றவர்களை வெல்ல முடியும். தினமும் சில பக்கம் புத்தகம் படிக்கத் தொடங்குங்கள். படிப்பது சிறிதாக இருந்தாலும் அது உங்கள் வாழ்க்கைக்கு பெரிதாக உதவும். உங்கள் முன்னேற்றத்திற்காக தினமும் புது புது விஷயங்களை கற்றுக்கொண்டே இருங்கள். அதுவே வெற்றியை தரும். உன்னை பற்றி நீ எண்ணாத நேரத்தில் மட்டுமே நன்மையையும் உண்மையான வாழ்க்கையையும் நீ அனுபவிக்கிறாய். உங்களால் முடியாதது என்ன என்று உங்களுக்கு தெரிந்தால்தான் அதை செய்வதற்கு உண்டான திறமைகளை வளர்த்து கொள்ள முடியும். உங்களை நீங்களே முழுமையாக புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் பலம் என்ன, பலவீனம் என்ன என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். விக்கிரகத்தை கடவுளாக கருதலாம், ஆனால் கடவுளே விக்கிரகம் என்று தவறாக எண்ணுவது கூடாது. எதையும் முழுமையாக நம்பினால்தான் அது உங்களுக்கு பலன் தரும். அது கடவுளாக இருந்தாலும் உன் முயற்சியாக இருந்தாலும் முழுமையாக நம்பினால்தான் நடக்கும். எல்லா உயிர்களும் கடவுள் அம்சம்தான் என்பது உண்மைதான். இருந்தாலும் அனைத்திலும் மேலான உயர்ந்த கோயிலாக மனிதன் இருக்கிறான் என்பதை மறந்து விடாதீர்கள். என்ன செய்யக்கூடாது என்பதை உனக்கு தோல்விகளே கற்றுத்தருகிறது. தோல்விகள் உன் முன்னேற்றத்திற்காகவே தவிர உன்னை புதைப்பதற்காக அல்ல. பொறுமையை பின்பற்றினால் உலகம் உன் காலடியில் கிடக்கும். பூமியைப் போல பொறுமையுடன் வாழுங்கள். எத்தகைய சூழ்நிலையிலும் தன் பொறுமையை இழக்காமல் செயல்படும் மனிதர்களே பிரச்சனைகளை தவிர்க்கிறார்கள், நிம்மதியாக வாழ்கிறார்கள். உன் முயற்சி மீது உனக்கு நம்பிக்கை இருக்கும் வரை பிறரது விமர்சனங்கள் உங்களை பாதிப்பதில்லை. வாழ்க்கையே போர்க்களம் போல இருக்கிறது. அஞ்சாமல் போரிடும் வீரனைப் போல் எதிர்த்து நின்று வெற்றிக்கனியை பறித்திடுங்கள். விடாமுயற்சி வீண் போவதில்லை. பலன் என்றாவது கிடைத்தே தீரும். எந்த ஒரு முன்னேற்றமும் உழைப்பு இல்லாமல் கிடைக்காது. உழைத்தால் மட்டுமே முன்னேற முடியும். சில நேரங்களில் இன்பத்தை விட துன்பமே சிறந்த ஆசிரியராக இருந்து மனிதனின் நல்வாழ்விற்கு வழிவகுக்கிறது. நீங்கள் நினைத்தது போல் மற்றவர்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்காதீர்கள். அவ்வாறு நிகழாது. நடப்பதை ஏற்றுக்கொள்ளவும் நாம் பழக வேண்டும். தன்னை அடக்க கற்றால் இந்த தரணி முழுவதும் உன்னை வணங்கும். எவ்வளவு சம்பாதித்தாலும் வரவுக்கு அதிகமாக செலவு செய்தால் அவன் ஏழையாகத்தான் போவான். வரவுக்கு ஏற்ப செலவு செய்யும் மனிதனிடமே செல்வம் நிலைக்கிறது. கற்பனையில் வாழும் மனிதன் கற்பனையில் வெற்றி பெறுகிறான். நிஜத்தில் முயற்சிக்கும் மனிதர்களே நிஜத்தில் வெற்றி பெறுகிறார்கள்.
பிறருக்காக சிறிதளவு நன்மையாவது செய்தாலும் சிங்கத்திற்கு நிகரான ஆற்றல் கிடைக்கப் பெறுவீர்கள். மற்றவர்களை சார்ந்து இருந்தால் உனக்குள் இருக்கும் வலிமையை உன்னால் அறிந்து கொள்ள முடியாது. தனித்து விடப்படும் போதே உன்னுடைய பலத்தையும் திறமையையும் நீ உணர்கிறாய். உணர்ச்சி வசப்படாத நல்லவர்களும் பற்றற்ற ஞானிகளும் உலகிற்கு நன்மை செய்கிறார்கள். உங்கள் சில முயற்சிகள் பலன் தராமல் இருக்கலாம். ஆனால் முயற்சி செய்யாமல் இருக்காதீர்கள். அது தோல்வியை தந்துவிடும். முயற்சியை நிறுத்தாமல் செய்வதே வெற்றியை தருகிறது. சுதந்திரமற்ற இடத்தில் உண்மையான அன்பு வெளிப்படாது. தேவையில்லாதவற்றை சிந்திப்பதாலும் செய்வதாலும் கவனிப்பதாலும் உங்கள் நேரம்தான் வீணாகிறது என்பதை உணருங்கள். உங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்ய நேரம் வேண்டும் என்றால் தேவையில்லாத விஷயங்களில் நேரத்தை வீணடிக்காதீர்கள். ஒவ்வொருவரும் கட்டளையிடவே விரும்புகிறார்கள். யாரும் கீழ்ப்படிவதற்கு தயாராக இல்லை. முதலில் நல்ல வேலைக்காரனாக இருக்க கற்றுக்கொள். பின் எஜமானனாக மாறும் தகுதியை நீ பெறுவாய். நீங்கள் மாறுவதற்கு தயாராகாமல் உங்களை யாரும் மாற்றிவிட முடியாது. உங்கள் மாற்றம் உங்களிடமே உள்ளது. எதிர்ப்பு இல்லாத இடத்தில் வெற்றி இல்லை. இன்று உங்களுக்கு இருக்கும் வலிகளே நாளைக்கு உங்களுக்கு தேவையான வலிமையை தருகிறது. பொய்கள் ஜெயிப்பது போல் தோன்றினாலும் அது மாபெரும் வீழ்ச்சியை சந்திக்கும். உண்மை பேசுபவர்கள் இன்று தோற்பது போல் தெரிந்தாலும் ஒரு நாள் மிகப்பெரிய வெற்றியை அடைவார்கள். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.